சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு க கருத்தான ஒரு கதை கதையோடு தான் நான் வந்திருக்கேன். வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு முதியவர் வந்து இருந்தார். அவர் தினமும் நடந்து போகக்கூடிய அந்த வழியில் வந்து ஒரு பெரிய கல் மலையிலிருந்து சரிஞ்சு வந்து விழுந்து கிடக்கிறத பார்த்தாரு. ஐயோ, இந்த கல் நடு ரோட்டில் கிடக்குதே, போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கேன்னு நினச்சி அந்த கல்லை பலம் கொண்ட மட்டும் நகர்த்தி ரோட்டோரமாக வைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு பார்க்குறாரு. வயசானவர் இல்லையா, அதனால் அவரால் அந்த கல்லை நகர்த்த முடியல. வழியில் நடந்து வந்துக்கிட்டு இருந்த ஒரு இளைஞனை பார்த்து, தம்பி, என்னால் இந்த கல்லை நகர்த்த முடியல, பெரிய கல்லாக இருக்குது, நீ இந்த கல்லை நகர்த்தி ரோட்டோரமாக தள்ளி வைப்பான்னு கேட்குறாரு. பெரிய கல்லுன்னு சொல்கிறீங்க தாத்தா, என்னால் மட்டும் எப்படி நகர்த்த முடியும்னு சொல்லிட்டு போயிடுறான். இப்படியே பலரும் என்னால் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு போகிறத பார்த்த பெரியவர் வந்து கொஞ்சம் யோசித்து பார்க்குறாரு. நம்ம வேறு மாதிரி உதவி கேட்க உதவி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. தம்பி, நீ நல்ல பலசாலி இளைஞனாக தெரியிறன்னு தெரியிறன்னு சொல்கிறாரு. இந்த சின்ன கல்லை நகர்த்தி ஓரமாக வைப்பான்னு சொன்னதும் உடனே அவனும் அந்த பெரிய கல்லை நகர்த்தி ஓரமாக வச்சுட்டு போகிறான். நம்ம உபயோகப்படுத்தும் வார்த்தைகள் வந்து மிகவும் முக்கியம்ன்றது இதிலிருந்து நமக்கு புரியுது இல்லையா? அதாவது நெகட்டிவான வார்த்தைகள் வார்த்தைகளை தவிர்த்து பாசிட்டிவாக பேசும்போது நம்ம நினச்ச காரியம் நமக்கு சுலபமாக நடக்கும். அதாவது பாசிட்டிவ் வார்த்தைகளுக்கு சக்தி ரொம்ப அதிகம். யூடியூப் சொந்தங்களே, நான் சொல்கிறது சரின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி.